Hi friends, welcome to Saro story. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 50 வயசுக்கு மேல தாண்டினவங்க எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை வரும். என்னன்னா முட்டி வலி, முட்டி வலி, கால் வலி, கால் வீக்கம், அப்புறம் இந்த நம்ம வெரிகோஸ்ன்னு சொல்லுவாங்களே அது, அப்புறம் கால் நடக்க முடியாம நொண்டி நொண்டி நடப்பாங்க. அந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு இந்த பொடி. இந்த ஒரு பொடி போதும் இந்த முட்டி வலிய உங்களுக்கு ஃபுல்லாவே குணமாக்கும். அது என்னதான் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முட்டி வலி கால் வலி எதனால வரும்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்க நான் சொல்ற முட்டி வலி கால் வலி வர்றவங்க எல்லாருமே சுடு தண்ணி, சூடா காஃபி, டீ இதை நீங்க கண்டிப்பா குடிச்சிருப்பீங்க. திங்க் பண்ணி பாருங்க. எப்பவுமே நான் சுட சுட குடிச்சாதான் நல்லா, அப்படிலாம் கிடையாது. எது எதுன்னு குடிங்க, அதே போதும். சுட சுட ரொம்ப சுட சுட குடிக்க குடிக்க என்ன ஆகும், நம்ம அந்த முட்டி இந்த ஓரத்துல உள்ள ஜவ்வு இருக்கு பார்த்தீங்களா, உள்ள அந்த ரெண்டு போனுக்கும் நடுவுல வர ஜாயிண்ட், அது வந்து அதுல ஒரு ஜவ்வு இருக்கும். அது வந்து சுட சுட நீங்க குடிக்க குடிக்க அது வந்து கரைய ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நீங்க வந்து சுட சுட குடிக்காதீங்க, வெது வெதுன்னு குடிங்க அப்படின்னு சொல்றேன். அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்படி குடிச்சாலும் முடிஞ்ச வரைக்கும் கம்மியாகும். அப்புறம் இன்னொன்னு இருக்கு, நான் சொல்ற வைத்தியத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி நான் எனக்கும் அந்த பிரச்சனை வந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சேன். என்னமோ இந்த எக்ஸசைஸ் பண்ணா வெரிகோஸ்லாம் சரியாகும் அப்படி இப்படின்னாங்க. அதுக்காகவே குதிச்சு குதிச்சு எல்லாம் பண்ண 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 வலி இன்னும் ஜாஸ்தியா வச்சாங்க, குறையவே இல்லை. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் சாப்பிட சொன்னாங்க. வெண்டைக்காவும் சாப்பிட்டேன். வெண்டைக்காய் வந்து நைட்டு ஊற வச்சு காலையில சாப்பிட்டேன். காலையில சாப்பிட்டா அது இன்னும் சளி பிடிக்க ஆரம்பிச்சுச்சே தவிர வலி வந்து சரியாவே போகவே இல்லை. அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசனை பண்றேன். எப்பவுமே வந்து இந்த கொலகொலப்பு வேணும்னா ஏதாவது ஒண்ணு நம்ம கொலகொலப்பு தன்மையை உள்ளதை ஃபுட்டை எடுத்துக்கணும். அப்புறம் என்ன பண்ணேன், சரி வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டேன், அதுதான் நமக்கு ஒத்து வரலையே, சரி விட்டாச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், சரி நம்ம பாரம்பரிய வைத்தியமான என்னன்னா உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பை தான் எடுத்துட்டேன். நம்ம எப்பவுமே பொம்பளை பசங்களுக்கு உளுத்தம்பருப்பு ஒரு குறிப்பிட்ட வயசுல எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க குழந்தைங்களும் நீங்க கண்டிப்பா கொடுத்துருப்பீங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப உளுத்தம்பருப்பு ரொம்ப நல்லது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்லா இடுப்புக்கெல்லாம் ரொம்ப பலம் உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. இந்த உளுத்தம்பருப்பு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நீங்க வந்து அதனால தான் நிறைய நம்ம ஃபுட்டுலேயே பாருங்க, இட்லி தோசை, இட்லி தோசையில எல்லாமே உளுத்தம்பருப்பு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம வந்து நல்லதுன்னு சொல்லி சாப்பிடுவோம். இப்போ பீஸா பசங்களாம் இப்போ வளர்ற பசங்களாம் இட்லி தோசைலாம் எங்க சாப்பிட்றாங்க? பீஸா பர்கரு இதை தான் நான் சாப்பிட்டுட்டு கிடக்குறாங்க. அதனாலதான் எல்லா பிரச்சனையும் நமக்கும் வருது. அவங்க அதை சாப்பிட்றாங்கன்னா நம்மளும் ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்கு. சாப்பிட்டதுனால நமக்கும் அந்த பிரச்சனை வருதுன்னு எனக்கும் அது தோணுது. உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப நல்லது. உளுத்தம்பருப்பை எப்படி சாப்பிடணும்னா, இந்த கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து தோலோட இருக்கும். உரிச்ச உடச்ச உளுந்து வேண்டாம், கருப்பு உளுந்து தோலோடையே இருக்கும், அது வாங்கிக்கோங்க. அதை நல்லா இளம் வறுவலாக வறுத்துக்கோங்க. நல்லா லைட்டாக ப்ரௌனாக வரணும். ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நல்லா என்ன பண்ணுங்க, நல்லா ஆற வைங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. பொடிச்சு வச்சுட்டு நான் வந்து பால்லேயே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக வந்து போட்டு போட்டு குடித்தேன். குடிக்க குடிக்க கொஞ்சம், ஏன்னா முதல்ல என்னால் கீழே கூட என்னால் உட்கார முடியாது. உட்கார்ந்து எழும்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னமோ புத்துன்னு உட்கார்ந்த மாதிரி இருக்கும். ஏன்னா என்னால் சாப்பிட்டா முதல்ல உட்கார முடியாமல் இருந்தது. ஏன்னா இந்த கால் வலி முட்டி வலி தான். அதுக்கப்புறம் இது உளுத்தம்பருப்பு சாப்பிட சாப்பிட எனக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சு. ஆனால் இன்னொன்று, நீங்கள் உளுத்தம்பருப்பு சாப்பிட்டா கண்டிப்பாக வெயிட் போடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் வாக்கிங் கண்டிப்பாக போக ஆரம்பிக்கணும். எப்பவுமே நீங்கள் வலிக்குது வலிக்குதுன்னு உட்காந்தே இருந்தாவே அதுவே வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிடும் உடம்பு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வந்து வாக்கிங் போங்க. நான்லாம் இந்த நேரத்தில் கூட என்ன பண்ணேன், மலை மேலெல்லாம் கூட ஏறினேன். மலை கோயில் அந்த இடத்துக்கெல்லாம் கூட நல்லா ஏறி போயிட்டு வந்தேன். நம்ம நடக்கும் போது பார்த்தீங்களா ஒரு மாதிரி டுக்கு டுக்குன்னு சவுண்டு வரும். உங்களுக்கு ஃபீலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நடக்கும் போதெல்லாம் ஒரு சவுண்டு வரும். அது வந்து ஏன்னா அந்த தேய்மானத்தால தான். நீங்கள் இது வந்து உளுத்தம்பருப்பு டெய்லி ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே முடிஞ்ச வரைக்கும் அந்த வலி போயிடும். எலும்பு தேய்கிறது வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக கம்மியாயிடும். ஏன்னா எனக்கும் நான் அதை இப்போ சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து என்னால் கீழே உட்கார முடியுது, உட்காந்து எழும்ப முடியுது, வலி கம்மியாயிடுச்சு. முதல்ல அந்த நரம்பெல்லாம் வந்து உருட்டிக்கிட்டு இருந்தது. அது கூட எங்கள் ஹஸ்பண்ட்லாம் பயம்புறுத்திட்டு இருந்தாங்க, ஐயோ நரம்பு உருட்டிட்டு இருக்கா, வெரிகோஸ் போல இருக்கு, டாக்டர்கிட்ட போகணும், நரம்பை கட் பண்ணணும் அப்படிலாம் வேற சொல்லி பயம்புறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நானே அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன், இது சாப்பிட்டா சரியாயிடும். அதுக்கப்புறம் இதை சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக சரிங்க. மருந்து மாத்திரை இந்த ஊசியோட ஒரு சிலருக்கு வலிக்கு ஊசி குத்துவாங்க, அதெல்லாம் நல்லதே இல்லைன்னுவாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க, ஹெல்த்து போயிடும். ஏன்னா இப்போ தெரியாது, பின்னாடி கொஞ்சம் பாதிப்பு உண்டாக்கும். அது எதுக்கு நம்ம இயற்கையாக உள்ளதாவே ஃபாலோ பண்ணணுமே. இயற்கையை நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கு, நிறைய நம்ம கற்றுக் கொடுத்துருக்கு, நம்ம இயற்கையை ஃபாலோ பண்ணலாமே. என்ன இதே மாதிரி சாப்பிடுங்க. அது மாதிரி களியும் வந்து கிண்டி சாப்பிடலாம். உளுத்தம்பருப்பு இப்படி பொடிச்சு இதை மாதிரி சாப்பிட கஷ்டமா இருந்தால் களி கூட நான் சொல்கிறேன் மெத்தட் அழகாக நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன் லாஸ்ட்டில், அதை கூட செஞ்சு சாப்பிடுங்க. அது சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே கம்மி. வீக்லி ஒன் டைமாவது இந்த களியை வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது உங்களுக்கு வந்து கால் வலி எல்லாமே கம்மியாயிடும். ஏன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க, ஓ இதான் வயசாகி போச்சு போல இருக்கு, 40 50 வயசு ஆயிடுச்சுனாவே இந்த வலியெல்லாம் ஃபேஸ் பண்ணணும் போல இருக்குன்னுவாங்க. ஓகே, ஒன்றும் கிடையாது, பயப்படாதீங்க, எல்லாமே சரியா போயிடும். எல்லாமே நல்லதாகவே திங்க் பண்ணுங்க. எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சது எல்லாமே இதை மாதிரி செஞ்சாவே உங்களுக்கு ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கடாயில் ஒரு கிளாஸ் உளுத்தம்பருப்பு, நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி வருங்க. அப்போ தான் வந்து களி கிண்டும் போது உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும், உங்களுக்கு நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு முறு முறுன்னு. கருப்பு உளுந்தும் போடலாம். சரி, வெள்ளை உளுந்தே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வெள்ளை உளுந்து போடுறேன். கருப்பு உளுந்து வேணும்னா கூட கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம். அதுனா இன்னும் சத்து தான் உங்களுக்கு. களி வந்து கருப்பாக இருக்கும், வெள்ளை உளுந்துனா வெள்ளையாக இருக்கும் களி, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த பாருங்க, இப்போ லைட்டு ப்ரௌன் கலர் வந்துருச்சு. போதும், இதுக்கு மேலே விட்டால் கருகி போயிடும். சரி, ஓகே, எடுத்து ஆற வச்சிடலாம். சரி, அப்படிதான் விட்டு நிற்கிறேன். விடு, ஆற வச்சிருங்க. ஒரு கிளாஸு உளுத்தம்பருப்பு இதில் போட்டோம், இதுலேயே அரை கிளாஸ் வெல்லம் போடுறோம். இதை வந்து என்ன பண்ணோம், இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, வெல்லம் கரையை மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
வெல்லம் கரையறதுக்காக
அடுப்பில் வச்சு காய்க்கலாம். நல்லா கரையிற வரைக்கும் அப்படியே கரையட்டும். இது கொஞ்சம் நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப இட்லி பொடி மாதிரி அரைக்கக்கூடாது, அதோட கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப மாவாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நொர நரைச்சா போதும். மாவை வந்து ஒரு கிண்ணத்துல மாற்றிக்கோங்க.
கொண்டு
அரை கிளாஸ் தண்ணி, இல்லை ஸ்பூன் எடுத்துக்கிறியா? சரி, அரை கிளாஸ் தண்ணி நம்ம எடுத்த கப்புலேயே அதே அளவு தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து கரைக்கணும். இட்லி மாவு மாதிரி இருந்ததுன்னா அப்படியே கொள்ளு குண்டு மாதிரி இருக்கும் களி. தோசை மாவு மாதிரி கரைக்கணும். அப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். ஒரு கால் கிளாஸ் தண்ணி, இன்னும் ஒரு கால் கிளாஸ் தண்ணி பத்தாது போல இருக்கு.
அப்போ ஒரு கிளாஸ் எடுக்கணும் உங்களுக்கு.
தோசை மாவுனா ஒரு கிளாஸ் இதுக்கு ஒரு கிளாஸ்.
ஆமா,
அப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் எடுத்துக்க, ரொம்ப கல்லுமா இருக்குது.
ஒரு கிளாஸ் உளுந்துக்கு 1 கிளாஸ் அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அப்போதான் தோசை மாவு மாதிரி கரைப்படும். கட்டி இல்லாமல் எடுத்துக்கோங்க. கரைச்சி நல்லா அடி கனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கரைச்சி வச்ச அந்த மாவை வந்து உள்ளே ஊற்றிடலாம். உள்ளே ஊற்றணும்.
அடுப்பை பற்ற வச்சு கிண்ட ஆரம்பிக்கலாம்.
நல்லா வழிச்சு ஊற்றி
சிக்கன் பேர் வாசனை வந்துட்டு.
இப்போ இதை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா லைட்டாக வெந்ததுக்கு அப்புறம்தான் வெல்லம் ஊற்றணும். நல்லா நல்லா கிண்டி கிண்டி விடுங்க, நல்லா கிண்டி விடுங்க. லைட்டாக பிடிக்குது. நெருப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் மீடியமாக வச்சுக்கோங்க. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. தண்ணி வந்து உளுத்தம்பருப்பு ஒரு கிளாஸ்ன்னா தண்ணி வந்து 2 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. பார்த்துக்கோங்க, தோசை பதமாக இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு அந்த அளவு ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக கட்டி ஆயிடுதுல்ல, அப்படியே கட்டி ஆயிடுச்சு. குட்டி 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 குட்டின்னு டேஸ்ட் பாரு, வந்துருச்சான்னு. கையில் அது பாருங்க, கையில் எடுத்தா ஒட்டக்கூடாது. ரொம்ப அந்த மாவா ஒட்டாமல் அப்படி வருது பார்த்தீங்களா, ரவுண்டா. வெந்துருச்சா? டேஸ்ட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வெல்லம் போடலாம். வெல்லத்தை அப்படியே வடிகட்டிடுங்க. இப்போ வெல்லம் ஊற்றி இதை அப்படியே கிண்டி விடுங்க. எண்ணெய் வந்து கடைசியில தான் ஊற்றணும், முதல்ல ஊற்றக்கூடாது எண்ணெயை. நல்லா அந்த இதோட சேரட்டும், மாவோட அந்த வெல்லம் நல்லா உள்ள ரெண்டும் மிக்ஸ் ஆகணும். நல்லா கலக்கி விடணும். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சர்க்கரை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா வெல்லம் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும்னா. டேஸ்ட் பாரு பேபி. வெல்லம் பத்தலை, அதனால வெல்லம் போட்டு திரும்பியும் கிண்டுறோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் இனிப்பு தேவைப்படுது. இனிப்பு பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ வேணும்ன்ட்டு. நான் ஒரு கிளாஸ்க்கு ஃபர்ஸ்ட்டு அரை கிளாஸ் போட்டு பார்த்தேன், அரை கிளாஸ் பத்தலை. இப்போ ஒரு கிளாஸ் உளுத்தம்பருப்பு, ஒரு கிளாஸ் வெல்லமே போட்டிருக்கேன். இப்போ கிண்டுறோம். இப்போ கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா தெரியுது பார்க்கறதுக்கு.
டேஸ்ட்டும் இது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். இன்னும் நீங்க ஊற வச்சு இந்த கிரைண்டர்ல ஆட்டி செஞ்சா அது இன்னும் செம்ம டேஸ்டா இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். இது கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். இது வந்து நீங்க சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுனா ஊற வைக்கிற நேரம்லாம் இருக்குல்ல. நல்லா கிண்டியாச்சு. இது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கு. இனிப்பு மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கணும். போதும், வந்துருக்கும் பேபி.
ஆமா,
கொல கொலன்னு இருந்தா போதும். ஆறுனப்புறம் நல்லா கட்டி கொடுத்துரும். இது இப்படி இருந்தா கூட போதும்.
எண்ணெய் கொஞ்சம்.
எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு எவ்வளோ எடுத்துருக்கோம் பாருங்க. இதுல அரை கிளாஸ் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்படி கிண்டி விடுங்க. எண்ணெய் வந்து ஃபுல்லாக உறிஞ்சிக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்லது இது. நீங்கள் எண்ணெய் கம்மியாக வேணா கூட கம்மியாக ஊற்றிக்கலாம், எல்லாம் உங்கள் இஷ்டம்தான். இது நல்ல எண்ணெய் வந்து ஊற்று ஊற்று தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுறது. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. கொடுக்கும் போது நடுவில் குழி பண்ணி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இந்த எண்ணெயோட முதல்ல கிராமத்துல எண்ணெய் ஆடுவாங்க, வாங்குவாங்களே, அது அப்படியே எள்ளு வாசனை அடிக்கும்க்கா.
அப்படியே இறக்கி வச்சிடலாமா?
எண்ணெய் எள்ளு புண்ணாக்குலாம் சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
நாங்கள் கூட கொச்சின் ஹவுஸில் இருக்கும் போது அப்படிதான். அங்கே கீழ் வீட்டில் ஒருத்தர் மாடு வச்சுருப்பாங்க, புண்ணாக்கு வச்சுருப்பாங்க.
ஆஃப் பண்ணிங்களா?
நாங்கெல்லாம் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். வந்துச்சு, ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க.
அதே தோசை மாவு பதத்துக்கு வந்துடும்.
வளத்துல வந்துடும். ஆனால் நீங்கள் ஆறுனப்புறம் பார்த்தா நல்லா கட்டி ஆயிடும். இந்த வரைக்கும் இது நடுவில் குழி போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கு. இது நல்லா அப்படியே எண்ணெயோடு சேர்ந்து சாப்பிட்டா நல்லா டேஸ்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லா இருக்கு. அதுவும் நல்லெண்ணெயோட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கு.
கம்ப்யூட்டர்லாம் வேலை செய்கிறவங்க, இதை மாதிரி உட்காந்தே வேலை செய்கிறவங்களுக்குலாம் இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டா, வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டாவே நம்ம இடுப்பு வலி அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இது ரொம்ப நல்லா ஹெல்த்தியும் கூட.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் அவங்களுக்கெல்லாம் கூட இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஏன்னா வழியில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டா நமக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸு, ரிலேஷன் யாருனாலும் கஷ்டப்படக்கூடாதுல்ல, எல்லாருமே நல்லா இருக்கணும்ல. அதில் வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Saro Story subscribe பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.